வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். ஆரம்பமே உங்களுக்கு ஜரூரா இருக்கே சுவாமி. ஆமாம், புதன்கிழமை வரலாம். 5 தொகை வருது சாமி. முதல் தொகை 9. எதிர்பாலினம் பகையாவது, மனைவி பகையாவரா, கணவன் பகையாவரா, காதலன் பகையாவரா, காதலி பகையாவரா. தந்தை தொடர்பான விஷயங்களில் வில்லங்கம் ஏற்படும். ஷேர் பிஸ்னஸில் சின்ன லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பிரச்சனைகளில் தீர்வு ஏற்படும். லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிலையும் தீர்வு ஏற்படும். நீண்ட நாள் புத்திர பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு இந்த டைமில் முயற்சி பண்ணி அந்த அடிப்படை ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா நிச்சயம் கிடைக்கும். அடுத்ததாக 12 ஜூன் 2024 டு 6 ஜூலை 2024 கணவன் மனைவி பிரிவினை ஏற்படக்கூடிய காலம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை 12:25 AM முதல் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை 11:17 AM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் தான் இப்போ தான் ஏழரை சனி எல்லாமே விலகி ஒரு தெளிவான மனோநிலைக்கு நீங்கள் வந்து இருக்கிறீர்கள் இருக்கிறீர்கள் இருக்கிறீர்கள். ஆக இந்த ஆரம்பமே உங்களுக்கு ஜரூராக இருக்கே சுவாமி. என்ன சுவாமி நீங்கள், ஏன் சுவாமி எல்லினோடு எங்களோடு மைசூருன்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பனிங்க நல்லா தானே இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே, மறுநன்னே, இந்த மாதம் ஆரம்பித்த மறுநன்னே, ஆமாம் 15ஆம் தேதி, ஆமாம் ஆமாம் 15ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 19 ஜூன் 2024, ஆமாம் புதன்கிழமை வரலாம். 5 தொகை வருது சாமி. முதல் தொகை 9, முதல் தொகை 1, ரெண்டாவது தொகை வந்து 2, மூணாவது தொகை 9, நாலாவது தொகை வந்து 4, ஐந்தாவது தொகை 3. மீண்டும் சொல்கிறேன், முதல் தொகை வந்து 1, ரெண்டாவது தொகை வந்து 2, மூணாவது தொகை 9, நாலாவது தொகை 4, ஐந்தாவது தொகை 3. இப்படி வருது சாமி. அப்புறம் என்னங்க சாமி உங்களுக்கு? சாமி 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 சாமி, ஆமாம் அற்புதமாக இருக்கே சாமி. ஏன் சுவாமி எல்லினோடு எங்கள் ஊர் மைசூருன்ற மாதிரி இருக்கு சுவாமி. அதனால் இந்த மாதம் ஓப்பனிங்கே பண வரவில் தான் உங்களுக்கு ஆகுது. சரி, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதத்தை எப்படி ஓட்டுறீங்க? கடனில் தான், வழக்கில் தான், நோயில் தான், சண்டையில் தான், சட்ட பஞ்சாயத்தில் தான், அப்படி தான் ஓடுது. எதிர்பாலினம் பகையாவது, மனைவி பகையாவரா, கணவன் பகையாவரா, காதலன் பகையாவரா, காதலி பகையாவரா. தைரியம் மட்டும் இருக்குது சுவாமி. பயங்கரமான தைரியம் அது மட்டும் இருக்குது சுவாமி. பிள்ளைகளால் சில நன்மைகள் உண்டு. நீண்ட நாள் புத்திர பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு இந்த டைமில் முயற்சி பண்ணி அந்த அடிப்படை ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா நிச்சயம் கிடைக்கும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
நிச்சயம் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த மாதம் தந்தை தொடர்பான விஷயங்களில் வில்லங்கம் ஏற்படும். தந்தை தொடர்பான விஷயங்களில் வில்லங்கம் ஏற்படும். சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமோ, கைவிட்டு போயிடுமோ, கைவிட்டு போயிடுமோ அப்படின்னு அச்சம் ஏற்படும். அடுத்தபடியாக இந்த மாதம் பிறப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது 12ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரலாம் அசிங்க அவமான மானபங்கத்தை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா பின்னாடி எப்படி நடந்ததுன்றது சொல்லும்போது தான் இப்போ நீங்கள் 12ஆம் தேதின்றது 12 ஜூனுன்றது கடந்த காலம். ஆனால் இந்த பதிவு நீங்கள் பார்க்குற 14 ஜூனுக்கு மேலே நிகழ்காலமாக இருக்கும். அப்போ கடந்த காலத்தில் சரியாக வேலை செஞ்சால் நிகழ்காலத்தில் சரியாக வேலை செய்யுன்றதுக்கான அறிவுறுத்தலுக்கு தான் சொன்னேன். பிறகு இந்த மாதம் நீங்கள் கடன் பெற்றுத்தான் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வதை போல் உண்டு. அதுவும் பெருங்கொண்ட கடன், 2ன்ற தொகை, அது 2000மா, 2 லட்சமா, 20 லட்சமா, 2 கோடியா, 20 கோடியா என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்தினுடைய ராஜயோகத்தை பொறுத்து அமையும். ரைட். பிறகு கணவன் மனைவி வந்து சண்டை, பிரிஞ்சிடணுன்ற அமைப்புள்ள ஜாதகம் பிரிஞ்சிடுவீங்க. பிரிந்து விட வேண்டும் என்ற அமைப்புள்ள ஜாதகம் பிரிந்து விடுவீர்கள். பிறகு முத்தான 5 பலன்கள் சொல்கிறேன். 1 ஜூன் 2024 டு 12 ஜூன் 2024 இந்த நேரத்தில் நில பிரச்சனைகளில் தீர்வு ஏற்படும். லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிலையும் தீர்வு ஏற்படும். இதெல்லாம் பணம் உள்ளவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி உள்ளவங்களுக்கு தான், இல்லாதவங்களுக்கு கஞ்சி குடிக்கலாம். அதுதான் 1 ஜூன் 2024. அதை இருக்கிறதுக்கு அவங்க அடிப்படை ஜாதகத்தினுடைய கேந்திர கோணாதிபதியுடைய யோக தசாபுக்திகள் ஒரு காலத்தில் நடந்திருக்கும், இல்லை நடந்து கொண்டிருக்கும். அதனால் இந்த 1 ஜூன் 2024 டு 12 ஜூலை 24க்குள்ள ராஜயோக திசைகள் நடைபெறுபவர்களுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். இல்லை என்றால் சொத்துக்கள் கைவிட்டு போகக்கூடிய இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள ராஜயோக ஜாதகத்துக்கு அதை காப்பாற்றப்படும், அது நல்ல விலைக்கு விற்கப்படும், பெற்று அதன் மூலமாக வந்து கடன் அடைத்து கொண்டு வந்து வேறு சில சொத்துக்களை வாங்க முடியும். அடுத்ததாக 12 ஜூன் 2024 டு 6 ஜூலை 2024 கணவன் மனைவி பிரிவினை ஏற்படக்கூடிய காலம். எதிர்பாலினத்துக்கு உடல்நல பாதிப்புகள், அதனால் செலவினங்கள், வழக்குகளை சந்திப்பது, சிறைக்கு செல்வது, ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்னாடி எடுத்து வச்சுக்கிங்க. 12 ஜூன் 2024 டு 6 ஜூலை 2024 பெண்ணால் பழி வரும். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். சும்மாவே கண்ணில் தூசின்னு கண்ணடிச்சாலும் என்னை பார்த்து ஏன் கண்ணடிச்சேன்னு சொல்லி ஈவ்டீசிங் புக் பண்ணுவாங்க, எச்சரிக்கை. பிறகு 29 ஜூன் 2024 டு 12, மீண்டும் சொல்கிறேன், 29 ஜூன் 2024 டு 19 ஜூலை 2024 ஷேர் பிஸ்னஸில் சின்ன லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பிறகு 6 ஜூலை 2024 டு 16 ஜூலை 2024 எங்கேயோ இடிடிச்சா எங்கேயோ மழை பெய்யுதுன்ற மாதிரி, ஆமாம், யாரோ உழைச்ச உழைப்புக்கு நீங்கள் ஒரு 6ன்ற தொகையில் வருமானம் பார்ப்பீங்க. அது 6000, 60,000, 6 லட்சம், 60 லட்சம், 6 கோடி, 60 கோடி, 6000 கோடி அப்படி கூட போகலாம். அதுக்கு ராஜயோக ஜாதகமாக இருக்கணும், ரைட். பிறகு 12 ஜூலை 2024 முதல் 16 ஜூலை 2024 ஒரு அற்பமான ஆமாம், ஒரு சிறு ஆமாம் வந்து வந்து வழக்கில் சிறு வெற்றி, ஒரு அற்பமான சிறு வழக்கில் வெற்றி ஏற்படும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்திக் கொள்ளாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.